வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Aurora அண்ட் then Kamrudin இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அரோராவை பற்றி Tushaar கிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறாரு. அண்ட் then துஷாருக்கும் வந்து அட்வைஸ் பண்ணுறாரு. என்ன சொன்னார் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Kamrudin வந்து Tushaar கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா Aurora என்ன சொன்னாங்க அப்படின்றத வந்து கேட்குறாரு. அதுக்கு Tushaar வந்து பார்த்தீங்கன்னா லைக் எல்லாத்தையும் சொல்லாமல் லைக் நீங்கள் வந்து சத்தியம் பண்ணீங்க போல், அது வந்து நீங்கள் இந்த சத்தியத்தை வந்து மீறிட்டீங்க அப்படின்றத வந்து சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இல்லை Tushaar, எனக்கு வந்து ஒரு கட்டத்தில் என்னை பற்றி இப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சால் அது எப்படி நான் கேட்காம இருக்க முடியும் சொல்லு. அதுவும் வந்து ஆன் மைக்கில் ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி விஷயத்த நாம் எப்படி கேட்காம இருக்க முடியும் அப்படி அதனால தான் நான் வந்து கேட்டேன் அப்படின்றத வந்து அவர் சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் துஷாருக்கு அட்வைஸும் பண்ணுவார். நீ Aurora கிட்டேருந்து விலகி இருக்கிறது நல்லது, உன்னோட இண்டிவிஜுவல் கேமை நீ விளையாடு அப்படின்ற மாதிரி வந்து லைக் Kamrudin வந்து Tushaar வந்து சொல்லியிருப்பார். ஏன்னா இனிஷியலாக Tushaar and then Aurora and then Kamrudin இவங்க மூணு பேர் தான் வந்து நிறைய இடத்துல இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அதுக்கு முன்னாடி Kamrudin அவங்க கூட ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி like Tushaar and then Aurora இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது இவருக்கு தெரியும். ஸோ இவரு போய் மிங்கிள் ஆனதுக்கப்புறம் இப்போது அரோராவை வந்து இவர் புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்ற பட்சத்தில் இவருக்கு ஏற்பட்ட அதே சுச்சுவேஷன் வந்து உனக்கு ஏற்படக்கூடாது அப்படின்ற மாதிரி Tushaar நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷேர் பண்ணுறாரு. ஸோ Tushaar மட்டும் கிடையாது, இவங்க Aurora கிட்டேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது இந்த சத்தியம் வாங்குறதுக்கு முன்னாடி வந்து Aurora கிட்டேயும் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்திங்க அப்படின்னா, Tushaar பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இவர் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து ஒரு ஒரு கேம் விளையாடுறாரா, இல்லை இவருக்கு ஏற்ற மாதிரி இந்த கேமை மாற்றணும்னு சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லி அவங்களுக்குள்ளே வந்து பிரச்சனை உருவாக்குறாரா அப்படின்றது ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஸோ அவர் இந்த கேமை புரிஞ்சுட்டு விளையாடுறாரா புரியாமல் விளையாடுறாரா அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்கும் இருக்குது. ஏன்னா வீக்கெண்ட் ஷோவில் அவர் என்ன பேசுகிறாருன்னு தெரியாமல் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கேப் கிடைக்கிற கேப்லலாம் பாரு வந்து நீ இந்த மாதிரி பேசு அந்த மாதிரி பேசு அப்படின்ற மாதிரி சொல்லியும் கொடுக்குறாங்க. ஸோ இவருக்கு வந்து உண்மையிலேயே லைக் இந்த வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கணும்னு தெரியலையா, இல்லை இவரோட உண்மையான பிஹேவியரே இதுதானா அப்படின்றது வந்து கொஷின் மார்க்காக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.